எங்களை கூட்டிகிட்டு வந்து விட்டுட்டாங்க அப்படின்றீங்களா? நீங்கள் சொல்லுங்கள். சரி, தெரியலன்னு சொல்லிட்டியே. நீங்கள் தெரியலையா?
முன் ஜென்மத்தை செஞ்ச வினை பதிவு.
Very good. முன் ஜென்ம பதிவுகள் ஏதோ ஒன்று இருக்குது, கழிக்கிறோம். நீங்கள் ஏன் உங்களுக்கெல்லாம் தெரியும், அதை யோசிங்க. நீங்கள் வாழ்வதற்காக பிறந்திருக்கோம்.
வாழ்வதற்காக பிறந்தோம்.
நீங்கள் சொல்லுங்கள்.
சாதிக்கணும்.
ஏதாவது சாதிக்கணும். நீங்கள்
முன்னாடி செஞ்சதெல்லாம் போக்கிட்டு இப்பயாவது நல்லது.
இப்போயாவது நல்லது பண்ணணும். என்ன செஞ்சாங்கன்னு தெரியலை, இதை பாசிட்டிவாக கொண்டு வரணும். நீங்கள்
முன்னோர்கள் செஞ்ச பாவ பதிவை கழிக்கணும்.
கழிக்கணுங்க. சரி, ஓகே. நீங்கள் ஏதோ அச்சீவ் பண்ணணும்.
ஏதாச்சும் அச்சீவ் பண்ணணும்.
நீங்கள்
எல்லாமே எல்லாமே சொல்லிட்டாங்க.
ஆ எல்லாமே சொல்லிட்டாங்களா? நீங்கள் மாற்றத்தை ஏற்படுத்தணும்.
மாற்றத்தை ஏற்படுத்தணும்.
ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும். இப்போ இந்த கிளாஸ்க்கு வந்தனால தான் செய்கிறாங்க, முன்னோர்கள் ஏதோ பாவம் பண்ணியிருக்காங்க, அதனால நாங்கள் கழிக்கிறோன்றீங்க. ஒருத்தருக்கு அது இல்லை தெரியலன்னு என்ன பண்ணுவாங்க, ஏதோ ஒன்று நம்ம பிறந்துட்டோம், ஏதோ ஒன்று சாதிக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஆனால் ஆன்மீகத்தில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, மகான்கள் எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, இறைநிலையை உணர்ந்து அறநெறிப்படி வாழணுங்கிறக்காக தான் மனிதன் பிறந்திருக்கான்னு சொல்கிறாங்க. உண்மை தானே? ஒரு விலங்கிட்ட போய் நீ நாயின்னு சொன்னால் அதுக்கு தெரியுமா? நாயின்னு பேர் வச்சது யார்? நாம தான். இந்த மரத்திட்ட போய் நீ மரம்னு சொன்னால் தெரியுமா? தெரியாது. மரம்னு பேர் வச்சது யார்? நாம தான். ஒவ்வொரு உயிருக்கு பேர் கொடுத்தது யார்? நாம தான். அப்போ நமக்கு வந்து அந்த அறிவு இருக்குதுல்ல. அப்போ அந்த அறிவை வந்து எது பகுத்தறிவுங்கிறது கொடுத்தது எதுக்காக? இத்தனை இதெல்லாம் தான் கடந்துட்டோம். அப்போ ஆறாவது அறிவு பெற்ற மனிதன் எதை உணர்றதுக்காக வந்திருக்கான்? இறைவனை. அடுத்த மேல்நிலையை போகக்கூடிய தன்மை யாருக்கு இருக்குது? மனிதனுக்கு மட்டும்தான் இருக்குது. அப்போ இறைநிலையை உணர்ந்து அறநெறிப்படி, அறநெறினா என்ன தெரியுமா உங்களுக்கு? தெரிஞ்சுக்குங்க, அவ்வளோதான். அப்போ மனிதனுடைய பிறப்பின் நோக்கம் என்னங்கிறத எழுதிருங்க. இறைநிலையை உணர்ந்து மனிதனின் பிறப்பின் நோக்கம். நீங்கள் சிரிக்காமல் உட்காந்துட்டேன்னு வச்சுக்கோங்க, நமக்கு அனிமலுக்கு வித்தியாசம் இல்லாமல் போயிடும். அதனால சிரிங்க. வாய் விட்டு சிரித்தால்
போயிட்டு போகுது.
உண்மைதானே? சரி. இறைநிலை உணர்தல், அறநெறிப்படி வாழ்தல். அறநெறினா என்ன? யாருக்கா தெரிஞ்சதை சொல்லுங்க.
நேற்று சொல்லி கொடுத்தாச்சு.
ஆ சொல்லிட்டீங்களா?
நேற்றே சொல்லி கொடுத்தேன். நேற்றே சொல்லி கொடுத்தாச்சு.
சரி சரி. அவங்க இதுதானான்னு யோசிப்பாங்க, வேற ஒன்றும் கிடையாது. எல்லாருக்குமே ரெக்கார்ட் ஆயிருக்கும். அது வந்து வர்றதுக்கும் சில நேரம் லேட் ஆகும். அறநெறினா என்ன தெரிஞ்சதை சொல்லுங்க.
ஒழுக்கம்,
ஆ, வெரி குட். ஒழுக்கம், கடமை, ஈகை.
ஈகை.
ஒழுக்கம்னா என்ன? என்னடா அடுத்த ஒரு கொஸ்டின் கேட்குறாங்களே. இப்போ ஒழுக்கம் சொல்லிட்டலையா? ஒழுக்கம், கடமை. ஒழுக்கம்னா என்ன?
நம்ம செய்கிற குணம் வந்து நல்லா குணம்.
நல்லா தான் செய்யணும். நீங்கள் கட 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 கடன்னு சொல்லுங்கள் சீக்கிரம் வீடியோ. எனக்கு வந்து அது ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு மேலே இதாகாது, அதனால் சொல்லுங்கள். ஒழுக்கம்னா என்ன?
எல்லாத்தையும் சரியா பண்ணணும்.
ஓகே, சரியா. நீங்கள்?
என்ன எல்லாருக்கும் ரெஸ்பெக்ட்.
ஓகே, நீங்கள்?
டிசிப்ளினா.
டிசிப்ளின். உங்கள் நீங்கள்?
டிசிப்ளின்.
ஓகே, நீங்கள்?
எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கணும்.
பர்ஃபெக்டா. நீங்கள்? நீங்கள்?
எல்லாருக்கும் மரியாதை கொடுக்கணும்.
நீங்கள்?
டைம் கரெக்டாக பொய் சொல்லாம இருக்கணும்.
கரெக்டாக கேட்போம். நீங்கள்? பொய் சொல்லாமல் இருக்க. வெரி குட். பார்த்தீங்கனாலும் எத்தனை விதமான ஒழுக்கங்களை நம்ம சொல்கிறோம். அப்போ மகரிஷி என்ன சொல்கிறாங்க, மகான்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இவ்வளோ சொல்லிட்டீங்களே, அதுக்கு வந்து இந்த ஒழுக்கங்கிறதை எழுதிக்குங்க. தனக்கோ பிறர்க்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ உடலுக்கோ உயிருக்கோ தீங்கு தராத செயல்கள் அனைத்துமே ஒழுக்கம். ஒரு 10 தடவை படிக்கிறதுக்கும் ஒரு தடவை எழுதுறதுக்கும் சமம். உண்மைதானே? ஒரு கொஸ்டினை 10 முறை படிக்கிறதுக்கும் ஒரு முறை எழுதுறதுக்கும் சமம். எழுதிட்டீங்கன்னா எப்பயுமே நீங்கள் அடுத்து திருப்பும் போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இதை என்ன சொல்கிறாங்கன்னா ஒழுக்கம் என்று சொல்கிறாங்க. இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா புண்ணியம் என்று சொல்கிறாங்க. ஒழுக்கத்துக்கான டெஃபினிஷன் இதுதான், புண்ணியம் என்றாலும் டெஃபினிஷன் இதுதான். அடுத்து கடமை. ரெண்டாவது கடமை எழுதிக்குங்க. கடமைனா இப்போ நம்ம பிறந்த எல்லாருமே இந்த சமுதாயத்துக்கு கடன் பட்டிருக்கோம். இப்போ நம்ம பிறந்தோன்னா 20 வயசு வரைக்கும் நம்ம எதுவுமே நம்ம செய்யலை. உணவோ உடலோ உயிரோ எதுவுமே, அதாவது நம்ம உண்ற உணவுலேருந்து உடுக்கிற உடை வரை இருக்கிற இடம் வரைக்கும் நம்ம சம்பாதிச்சோமா? நம்ம பெற்றோர்கள் சமுதாயத்துலேருந்து வந்திருக்கோம், அதை வந்து நம்ம வாங்கி உபயோகிச்சுட்ருக்கோம். அப்போ என்னன்னா இந்த சமுதாயத்துக்கு நம்ம கடமைப்பட்டிருக்கோம், நம்ம பெற்றவங்களுக்கு கடமைப்பட்டிருக்கோம், அப்போ இந்த இறைவனுக்கு கடன் பட்டிருக்கோம். இறைவன் நமக்கு இந்த உடலை கொடுத்துருக்காரு. அதாவது ஒரு துளி நீர் வடிவத்தில் இருந்த நாம அன்னை வயிற்றிலிருந்து இப்படி பிறந்து ஒரு 10 மாதத்தில் ஒரு குழந்தையா எத்தனை உறுப்புகளை கடவுள் கொடுத்து, நுரையீரல், இதயம் எப்படி சுவாசிக்கணும், உலகத்தில் வாழணுங்கிறதுக்கு இத்தனை உறுப்புகளை கொடுத்துருக்காரு இறைவன். முதல் இறைவனுக்கு நம்ம நன்றி கடமைப்பட்டிருக்கோம், பெற்றவங்களுக்கு கடன் பட்டிருக்கோம், சமுதாயத்துக்கு கடன் பட்டிருக்கோம், உற்றார் உறவினர் அனைவருக்குமே நம்ம பட்டிருக்கோம், கடன் பட்டிருக்கோம். அந்த கடனை தீர்ப்பதற்கு தான் அந்த கடமைங்கிறது நம்ம செய்யணும். நம்ம ஒரு பருவம் வந்த பிறகு நம்ம உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கணும், மனதை ஆரோக்கியமாக வச்சுக்கணும், பொருள் ஈட்டணும், நம்மளும் வந்து உபயோகிக்கணும், மற்றவங்களுக்கும் கொடுக்கணுங்கிறது தான் சொல்கிறாங்க. அடுத்து வந்து ஈகை. மூன்றாவது வந்து ஈகை. ஈகை என்பது என்னதுப்பா?
உதவி செய்யும்.
உதவி. Very good. ஈகை என்பது உதவி. நீங்கள் அதானா? அதுதான் ஈகைன்னா உதவி. ஈகைன்னா என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ நம்ம வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, முஸ்லீம்ஸில் என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம சம்பாதிக்கிறதுல 10ல் ஒரு பகுதி வந்து என்ன பண்ணாங்களாம் வந்து கொடுக்க சொல்கிறாங்க, தானம் பண்ண சொல்கிறாங்க. இதே தான் எல்லா இடத்துலையும் பண்ணுறாங்க. இப்போ இதே தான் இப்போ வந்து நம்ம குடும்பத்துக்கு நம்ம அம்மா அப்பா செய்கிறது நமக்கு ஒரு கடமையாக செய்கிறாங்க. ஆனால் என்ன பண்ணுறாங்கன்னா மித்தவங்களுக்கு செய்கிறாங்க. அதாவது பிறருக்கு கஷ்டப்படுறவங்களுக்கு, பிச்சைக்காரவங்களுக்கு இதெல்லாம் பண்ணுறாங்க பாருங்கள். இதெல்லாம் வந்து ஒரு மனிதன் தன்னுடைய ஒரு கூட்டாக வாழ்கிறவங்க செய்கிறாங்க. ஆனால் வந்து சில மனிதர்கள் இதை விட தாண்டி பண்ணுறாங்க. இப்போ அன்னை தெரசாலாம் இன்றைக்கி நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, அன்னை தெரசாலாம் பார்த்தீங்கன்னா தனக்கு தாண்டி என்ன பண்ணுறாங்க, சமுதாயத்துக்கு உதவி பண்ணணும், மக்களுக்கு தன்னுடைய குழந்தைகளை நினச்சி சொல்கிறாங்க. அதான் கருவில் பெற்றால் என்னது அன்னை, கருணையோடு இருந்தால் அவளும் பேரன்னை அப்படின்றாங்க. அப்போ அந்த கருணையோட நம்ம உலகத்துக்கு உணர்ந்து நம்ம வந்து நம்மளுக்கு வந்து எக்ஸ்ட்ரா உள்ள கொடுக்குற, இப்போ ஒரு ஸ்நாக்ஸ் வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கவே, இந்த குழந்தை பருவத்துலேருந்தே வரக்கூடியது, உனக்கு ஒரு பகுதி இருக்கா, ஒரு பிள்ளை இல்லைன்னா கொடுக்குறது. அப்போ தன்னிட்ட இருக்கிறத வந்து மனமுவந்து கொடுக்கணும். அப்போ இதையும் தாண்டி என்ன பண்ணாங்கன்னா பொருள் ஈட்டி சமுதாயத்தில் கொடுக்குறாங்க. வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன்.
உன்னருளே என்னுளத்தில் கருத்தாய் மாறி உருண்டுருண்டு வார்த்தைகளாய் கவிகளாகி சின்மயமாய் என்னறிவை மாற்றிக்கொண்டு சிறப்புடைய நீரோடை போல ஓடி.